எல்லாமே ரோகிணிக்கு சாதகமாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, என்ன ஒரு தப்பு நடந்தாலும் ரோகிணி அதில் மாட்டவே மாட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படிதான் நடந்துகிட்டு இருக்குது. அவங்க மட்டும் எந்த தப்பு பண்ணாலும் மாட்ட மாட்டாங்க. முத்துவா இருக்கட்டும், மீனாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் பார்த்தீங்கன்னா உடனே மாட்டிடுவாங்க. அது போக விஜயாவோட கேள்விகளா இருக்கட்டும், அவங்க பேசுகிற விஷயங்களா இருக்கட்டும், வார்த்தைக்கு வார்த்தை அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. இதுதான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. சரி, இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்தது, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்த்துடலாம். இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா ரோஹிணி ஒரு பிளான் போடுறாங்க. இப்படியே போனா இது சரிப்பட்டு வராது, நம்ம ஏதாவது பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டான வித்யா கிட்ட சொல்றாங்க. வித்யாவும் என்னடி பண்ண போற அப்படின்ற மாதிரி சொல்ல அதற்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. மீனாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வந்து பூக்கட்டை சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல வித்யா என்ன பண்றாங்க அப்படின்னா மீனாவுக்கு ஃபோன் பண்ணி எங்க அப்பார்ட்மெண்ட்ல ஒரு காம்படிஷன், நீங்க வந்து எனக்கு பூக்கட்டை சொல்லி தரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவும் அவ்வளவுதானங்க நான் வந்து சொல்லித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. முத்து வந்து இதுல சந்தேகப்படுறாரு. இல்ல மீனா, பார்லரமா சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம எந்த ஒரு முடிவும் டக்குன்னு எடுக்கக்கூடாது, அதுல கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு வில்லங்கம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு வழியா முத்துவை மீனா சமாளிச்சு நான் போயிட்டு வரேங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதற்கு முத்து இருந்துகிட்டு சரி, எப்ப நான் உனக்கு ஃபோன் பண்ணாலும் நீ உடனே வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரிங்க நான் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ரோஹிணிக்கு வந்து இப்பதான் உயிர் வருது. அப்பாடா இவளும் வெளியே போயிருவா, அடுத்து அண்ணாமலை அண்ட் விஜயா இவங்களை வெளியே துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆன்ட்டி அதாவது விஜயா கிட்ட போய் பேசுறாங்க. என்னத்த அப்படின்ற மாதிரி கேட்க விஜயா என்ன சொல்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட என்ன சொன்னேன், ஒரு நாளைக்குள்ள உங்களை துரத்தணும் அப்படின்னு சொன்னா இல்லையா, நீ என்ன பிளான் பண்ணிருக்க, இப்ப வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கறாங்க. அதற்கு ரோஹிணி இருந்துகிட்டு அத்தை நான் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா இங்க நடக்கிற விஷயங்களால என்ன எதுவுமே பண்ண முடியல, நீங்க என்ன பண்றீங்க, அங்கிளை மட்டும் கூப்பிட்டுட்டு நீங்க வெளியே போயிருங்க, ஏதாவது கோயிலுக்கு கீழுக்கு போயிருங்க, நீங்க வர்றதுக்குள்ள அவங்கள நான் அடிச்சு துரத்திடுறேன், அவங்க இங்க இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை போட்டுறாங்க. இது அவங்களுக்கு வந்து விஜயாவுக்கு வந்து சரின்னு படுது. ஓகே உடனே அண்ணாமலை கோயிலுக்கு கூட்டு போலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்பி அண்ணாமலைகிட்ட போய் சொல்லி வாங்க நம்ம கோயிலுக்கு போவோம் அப்படின்னு கிளம்பிடுறாங்க. முத்துவுக்கு எல்லாமே டவுட்டா இருக்குது, எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க, இங்க ஏதோ சம்திங் நடக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனா அது என்ன பிரச்சனை, அது என்ன நடக்க போகுது, எதை நோக்கி போகுது அப்படின்றது அவருக்கு எதுவுமே தெரியல. கண்டிப்பா ரோகிணி மாற்றுறதுக்கான தூரம் வந்து ரொம்ப தொலைவிலலாம் இல்ல, கூடிய சீக்கிரமே மாட்ட போறாங்க, அதுதான் நடக்க போகுது. இப்போ எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. ரோகிணி ஆசைப்பட்ட மாதிரி எல்லா விஷயம் நடந்தது. இப்ப தனியா இருக்கிறாங்க. என்ன பேசி எப்படி இவங்களை வந்து வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல போறாங்க, ஏன் அப்படின்னா இதுக்கு மேல இங்க இருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு அவமானம் அப்படின்னு சொல்லி அவங்கள ஒவ்வொரு விஷயமா அவமானப்படுத்துறாங்க. இது விஜயா வந்து வேடிக்கை தான் பாக்குறாங்களே தவிர வேற எதுவும் அவங்க செஞ்ச மாதிரி தெரியல. தன்னோட குடும்பம் தன் முன்னாடியே இருக்குது, அவங்கள வந்து ஒரு வேலைக்காரி மாதிரி நம்மளோட அத்தை ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாம அவங்க நான் தப்பிச்சா போதும், எனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருந்தாலும் கிறிஷ் மேல அவங்களுக்கு கொஞ்சம் பாசம் இருக்கதான் செய்யுது. கிறிஷ் வந்து தன்னோட பையன் அப்படின்ற உணர்வு அவங்களுக்கு இருக்குது, அதனாலதான் இவ்வளவு விஷயங்கள் பண்றாங்க. கிறிஸ்ட அவங்க பேசணும்னு நினைக்கிறாங்க, ஆனா எப்ப போய் அவங்க ரூம்ல பார்த்தாலும் மீனா அந்த ரூம்ல இருக்கிறாங்க. அதனாலதான் இவங்களை எப்படியாவது வெளியே அனுப்பிட்டாவது நம்ம கிறிஷ்ட பேசணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க. இன்னைக்கு எபிசோட்ல நடந்த சம்பவங்கள் இவ்வளவுதாங்க. இனி அடுத்த எபிசோட்ல என்ன நடக்கும் அப்படின்றத அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you for வாட்சிங்.